தோழர்களுக்கு வணக்கம். இன்றைய வகுப்பை ஆரம்பிக்கலாம். இன்றைய நியூஸில் மே 5 வணிகர் தினம் விரைவில் அரசாணைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? மே 5 வணிகர் தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு விஷயம் அறிவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த அறிவிக்கும் இதை வச்சு நம்ம என்ன இலக்கணம் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னா, வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிலபஸில் இருக்குது. வேர்ச்சொல் கண்டறிதல், வேர்ச்சொல் கண்டறிதல். இந்த அறிவிக்கும் இந்த சென்டென்ஸ் எடுத்துகிட்டு இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்கும் அப்படின்னா, அறின்றது வேர்ச்சொல்லா இல்லை அறிவின்றது வேர்ச்சொல்லா? இது கண்டிப்பாக நம்மளுக்கு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். அப்படி பார்க்க சொல்லும்போது இது ரெண்டில் எது ஆன்சர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அறிவிக்கும். இதே சென்டென்ஸ் நம்மளுக்கு எக்ஸாமில் கொடுத்துட்டு இதோட வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா நம்மளுக்கு வேர்ச்சொல் அறிவின்றது தான் சரியானது, அரி அப்படின்றது தவறு. என்ன ரீசன் சொல்லிட்டு பார்த்தோம்னா இதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த வேர்ச்சொல்லை பொறுத்தளவு எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம பகுபத உறுப்பிலக்கணம்னு சொல்லிட்டு ஒன்று படிச்சிருப்போம். பகுபத உறுப்பிலக்கணம். அந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் பகுதியாக நம்ம என்ன பயன்படுத்துகிறோமோ அதைத்தான் நம்ம வேர்ச்சொல்லாக பயன்படுத்துகிறோம். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், அறிவிக்கும் அதை வந்து பகுபத உறுப்பிலக்கணப்படி பிரித்தோம்னா அறிவிக்கும். பகுபத உறுப்பிலக்கணப்படி பிரித்தோம்னா எப்படி பிரிக்கலாம்? பகுதி என்ன எப்படி பிரிக்கலாம்னா அறிவி ப்ளஸ் இக் ப்ளஸ் இக்கு ப்ளஸ் உம், இந்த மாதிரி தான் பிரிக்க முடியும். அப்படி பிரிக்க சொல்லும்போது இதில் பகுபத உறுப்பிலக்கணத்தை நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இன்னொரு வகுப்பில் நான் தனி வீடியோ கூட அப்லோடு பண்ணுறேன். இதில் பார்த்தோன்னா பகுதியாக நம்ம என்ன தான் பிரிச்சிருக்கோம்? அறிவின்றது தான் பிரிச்சிருக்கோம். ஓகேவா? அப்போ அறிவிக்கும் அதில் வேர்ச்சொல் என்னது? அறிவி. இதே இது அறிதல் இப்படி கொடுத்துருக்காங்க. இதோட வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா இதுக்கு ஆன்சர் என்ன? அரி. ஏன்னா அரி ப்ளஸ் இத்து ப்ளஸ் அல்லுன்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இல்லைன்னா அரி ப்ளஸ் தள்ளுன்னு கூட பிரிக்கலாம். அந்த மாதிரி பிரிக்க சொல்லும்போது நம்மளுக்கு பகுதியாக அரின்றது மட்டும்தான் இருக்கும். அதனால் அறிவிக்கும் அந்த சென்டென்ஸில் வேர்ச்சொல் என்னென்னா அறிவி. அடுத்து பாருங்கள், மனுக்கள். நேற்று சொன்ன விஷயத்துலேருந்து வந்திருக்கா? ஏன் வந்து கல்வி மனு ப்ளஸ் மனு ப்ளஸ் கல், இதில் ஏன் இக்கு வந்திருக்கு? ரீசன் என்ன அப்படின்னா குறில் இணை, ரெண்டு குறில் இணைஞ்சு வந்து கல்விதி வந்தால் கண்டிப்பாக வல்லினம் மிகுந்து வரும். ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான இலக்கணம். இதில் என்ன இலக்கணம் பார்க்கலாம் அப்படின்னா, வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிரான மனுக்கள் மே 15 புதிய தலைமை நீதிபதி விசாரிக்க. இதில் வச்சு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு புதிய தலைமை நீதிபதியாக வருகிற மே 13 இப்போ இருக்கிறவர் யார்? நீதிபதி சஞ்சீவ் கண்ணா. நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர் ரிட்டையர்ட் ஆகிறாரு. புதுசாக வர்றவர் யார்? PR Gavai. இது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். அப்போ இந்த PR கவாய்ன்றவர் புதுசாக வந்த உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா, இது நிறைய இஷ்யூ போய்கிட்டு இருக்கு, அந்த மசோதாவை விசாரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸில் இது முக்கியமானதை நோட் பண்ணிக்கிறேங்க. இதில் நம்ம தமிழ் இலக்கணம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மே 15 புதிய தலைமை நீதிபதி விசாரிக்கிறார். இதில் ஒரு வலு இருக்குது. என்ன வலுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னா, நம்ம ஏற்கனவே தெரியும், புத்தகத்தில் படிச்சிருப்போம். வலு எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். அதேமாதிரி வளா எத்தனை வகைப்படும்? அதுவும் 7 வகைப்படும். வலுவமைதி எத்தனை வகைப்படும்? வலுவமைதி எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். அப்படி பார்த்தோன்னா வலுனா என்னது? குற்றம்னு அர்த்தம், குற்றமுடையது. ஓகேவா? வலானா குற்றம் இல்லாதது. வலுவமைதினா இலக்கண முறைப்படி குற்றம் உடையதாக இருந்தாலும் அதை வந்து நம்ம அமைதியாக ஏற்றுக்கிறோம் இல்லையா, அதான் வலுவமைதி. குற்றம் இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லையா, அதுதான் வலுவமைதி. இப்போ பாருங்களேன், மே 15 புதிய தலைமை நீதிபதி விசாரிக்கிறார்னு கொடுத்துருக்காங்க. இதில் நான் சொல்கிறேன், இதில் குற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆனாலும் இதை வந்து பார்க்க சொல்லும்போது நம்மளுக்கு சரின்னே தோணுதா? அதனால் அதை அமைதியாக ஏற்றுக்கிறோம், அதனால் வலு அமைதியாக ஏற்றுக்கிறோம். என்ன மிஸ்டேக்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மே 15ன்றது நம்மளுக்கு என்னது? ஃப்யூச்சர், எதிர்காலம், ஃப்யூச்சர் டென்ஸ். மே 15 புதிய தலைமை நீதிபதி என்ன தான் வந்திருக்கணும்? விசாரிப்பார்னு வந்திருக்கணும். விசாரிப்பார், விசாரிப்பார். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், அந்த பகுபத உறுப்பிலக்கணத்திலேயே இடைநிலைகள் படிச்சிருப்போம். அந்த இடைநிலைகளில் இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்போம். அதில் இந்த மாதிரி ஃப்யூச்சர், எதிர்கால இடைநிலை என்னென்ன பார்த்துருப்போம்? இப்போ இவ்வும் பார்த்துருப்போம். இந்த இடத்துல பாருங்களேன், விசாரிப்பார், இடையில இப்போ வருதா இடைநிலை? அப்போ இப்போ வந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு எதிர்காலம். ஆனால் இங்கே என்ன இருக்குன்னா விசாரிக்கிறார்னு இருக்குது. நம்மளுக்கு தெரியும், கிரு கின்று ஆணின்று, கிரு கின்று ஆணின்று, இந்த 3 சென்டென்ஸ், இந்த 3 உறுப்புகளும் எதுக்கு தான் வரும்? கண்டிப்பாக நிகழ்காலத்துக்கு தான் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு, நான் இப்பொழுது படிக்கிறேன், இல்லைன்னா நான் இப்பொழுது, இப்பொழுதுனா என்னது? நிகழ்காலம். இப்பொழுது வகுப்பு எடுக்கிறேன், வகுப்பு எடுக்கிறேன். அதில் பாருங்கள், இடையில கிருன்ற ஒரு வார்த்தை வருதா? அப்போ நிகழ்காலத்தில் தான் கிரு கின்று வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மே 15ன்ற ஃப்யூச்சரை கொடுத்துட்டு, எதிர்காலத்தை கொடுத்துட்டு, நம்மளுக்கு விசாரிக்கிறாருன்ற நிகழ்காலத்தில் கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு ஃப்யூச்சர் கொடுத்தா ஃப்யூச்சரில் உள்ள அந்த ஒரு இடைநிலை தானே வந்திருக்கணும். அந்த மாதிரி இல்லை. அப்போ கண்டிப்பாக இது வலுன்றது நம்மளுக்கு தெரியுது. இருந்தாலும் உறுதித்தன்மையின் பொருட்டு இதை நம்ம அமைதியாக ஏற்றுக்கிறோமா? அதனால இது என்ன வலுவமைதி? கால வலுவமைதி. ஏன் அப்படின்னா எதிர்காலத்துக்கு எதை பயன்படுத்தியிருக்காங்க? நிகழ்கால இடைநிலையை பயன்படுத்தியிருக்காங்க. எதிர்காலத்துக்கு நிகழ்கால இடைநிலையை பயன்படுத்தினால இது கால வலுவமைதி. இது முக்கியமானது.
நம்மளுக்கு புத்தகத்தில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார்னு கொடுத்துருப்பாங்க. குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் இதே மிஸ்டேக் தான் இருக்கும். நாளைன்றது ஃப்யூச்சர், அதே இது வருகிறார் கிரு கின்றுன்னு வந்துருச்சு இல்லையா, அது என்னது? நிகழ்காலம், ப்ரெசண்ட். ஓகேவா, நிகழ்காலத்தில் கொடுத்துருப்பாங்க. அதனால் இதுவுமே நம்மளுக்கு என்னதுதான்? வலுவமைதி. என்ன வலுவமைதி? கால வலுவமைதி. அதுக்கடுத்து இந்த இடத்துல பாருங்கள், இனி கட்டணம் வசூலிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன மிஸ்டேக்கு, நியூஸ் பேப்பரில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வல்லின மிகு இடத்துல பார்த்துருப்போம். இனி தனி என மிக ஆக, இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் இனி தனி என மிக ஆக. சரி, இதெல்லாம் இருந்துட்டு போகுது. முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்த இனின்ற அந்த ஒரு சென்டென்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வல்லினம் மிகும். அப்போ இனி கட்டணம் வசூலிக்கப்படாது அப்படின்றதுல எப்படி வந்திருக்கணும்? இனி இக்கு வந்திருக்கணும். இனி தனி என மிக ஆக, இந்த மாதிரி சென்டென்ஸ்லாம் வந்துச்சுன்னா வல்லினம் மிகும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேங்க. இதில் பாருங்கள், நோக்கின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கு. எதுக்காக இந்த சென்டென்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா, இதில் வேர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இதோட வேர்ச்சொல் என்ன? வழக்கமாக நம்மளுக்கு வேர்ச்சொல் எதுவும் தெரியலனா சிம்பிளாக என்ன பண்ணணும், அதை பகுபத உறுப்பிலக்கணத்தில் நம்ம பிரிக்கணும். பகுபத உறுப்பிலக்கணத்தில் பிரிக்கும்போது பகுதி எப்போவுமே எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக கட்டளை சொல்லாக இருக்கணும். கண்டிப்பாக கட்டளை சொல்லாக இருக்க வேண்டும். அப்போ கட்டளை சொல்லாக எப்போ தான் இருக்கும்? அது வந்து ஒரு வினை சொல்லாக இருந்தால் மட்டும்தான் அது கட்டளை. அப்போ பகுதி பிரிக்க சொல்லும்போது கட்டளை சொல்லாக இருக்கணும். அந்த கட்டளை சொல் எப்போ தான் இருக்கும்? வினை சொல்லாக இருந்தால் மட்டும்தான். ஒருவேளை நம்ம பகுதி பிரிக்கும்போது அது பெயர் சொல்லாக இருந்தால், பெயர் சொல்லாக இருந்துச்சுன்னா அது அறுவகை பெயர்களில் ஒன்றாக இருக்க வேண்டும். இது புரியலைன்னா கூட பரவாயில்ல, நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு எடுக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். கண்டான், கண்டான் இதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்குறேன். கண்ணன் இதோட வேர்ச்சொல் என்னன்னு கேட்குறேன். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பாருங்களேன். கண்டான்றது நம்மளுக்கு என்னது? ஒரு வினை, ஒரு வினைச்சொல். அதே இது கண்ணன்றது என்னது? பெயர் சொல். பாருங்களேன், கண்டான் வினைச்சொல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பகுதி பிரிக்க சொல்லும்போது கட்டளை சொல்லாக இருக்கணும். அதனால் கண்டான் இதை பகுதியில் பிரிக்க சொல்லும்போது கான் அப்படின்ற ஒரு கட்டளையோடு சேர்த்து நான் பிரிப்பேன். ஓகே, இது தெரிஞ்சு வச்சுக்கிறேங்க.
அதே இது கண்ணன், இது வந்து பெயர் சொல்லாக இருந்துச்சு அப்படின்னா நான் சாதாரணமாக எப்படி பிரிக்கலாம்? பகுபத உறுப்பு இலக்கணம். இதுலேயும் போயிட்டு கான் தான் பகுதி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கக்கூடாது. ஏன்னா வினை சொல்லாக இருந்தால் மட்டும்தான் அது கட்டளை சொல்லாக நான் பிரிக்கணும். பெயர் சொல்லாக இருந்தால் ஜஸ்ட் நான் எப்படி பிரித்தா போதும்? கண்ணன் பிரித்தாலே போதும். ஏன்னா பெயர் சொல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு அறுவகை பெயர்களில் ஒன்றாக, அறுவகை பெயர் என்னது? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். இந்த ஆறு வகை பெயர்கள், அதாவது அறுவகை பெயர்களில் ஒன்றா இருந்த போதும் கண்ணுன்றது எனக்கு சினை பெயர். ஓகேவா? இதை தெரிஞ்சு வச்சுக்கிறேன். அப்போ நோக்கி இதை பிரித்தோம்னா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, நோக்கினா எனக்கு வினைச்சொல் தானே. அப்போ பகுதி எப்போவுமே எனக்கு கண்டிப்பாக ஒரு கட்டளை சொல்லாக இருக்க வேண்டும். நோக்கின்றதை பிரித்தோம்னா நோக்கு ப்ளஸ் ஈன்னு சொல்லிட்டு பிரிப்போம். இப்போ நோக்குன்றது எனக்கு என்னது? பகுதியாக இருக்கும். அதுவே எனக்கு வேர்ச்சொல்லாகவும் இருக்கும். வேர்ச்சொல்ன்றது வேறு கிடையாது. பகுபத உறுப்பு இலக்கணத்தில் நீங்கள் பகுதி பிரிக்கிறீங்க இல்லையா, அதான் உங்களுக்கு வேர்ச்சொல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்தியான்றது ஒரு யானையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யானையோட வாலை வந்து ஒருத்தர் பிடிச்சி இழுக்கிறாரு, அது வந்து பாகிஸ்தான் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா, நம்மளுக்கு சிலபஸில் எழுத்து வழக்கு, பேச்சு வழக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு பேச்சு வழக்கு வேறு மாதிரி இருக்கும், எழுத்து வழக்கு வித்தியாசமாக இருக்கும் இல்லையா. இது பாருங்களேன், பேச்சு வழக்கில் கொடுத்துருப்பாங்க. என்கிட்ட விளையாடினா வாளை சுழட்டி தூக்கி அடிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வழக்கில் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் எழுத்து வழக்காக மாற்றி பாருங்கள். அப்போ என்னிடம் விளையாடினால், என்னிடம் விளையாடினால், வாளை சுழட்டின்னு வராது, வாளை சுழற்றி, வாளை சுழற்றி தூக்கி அடிச்சிடுவேன். அது எப்படி வந்திருக்கணும்? தூக்கி அடித்து விடுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். தூக்கி அடித்து விடுவேன்னு வந்திருக்கணும். இது பார்க்க பேசிக்கான விஷயங்களாக தான் தெரியும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே எக்ஸாம்ஸில் போயிட்டு இதில் வந்து பேசிக் மிஸ்டேக்கு நீங்கள் பண்ண மாட்டீங்க. அடுத்து பாருங்கள், இதில் பாருங்கள், மோசடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளனன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, மோசடியாக இப்போ தானே பார்த்தோம். இனி, தனி, என, மிக, ஆகன்னு சொல்லிட்டு பார்த்தோமா. இதில் பாருங்களேன், மோசடி ஆக என்ன வந்திருக்கு? ஆகன்னு வந்திருக்கா கடைசியில். அப்போ ஆகன்னு வந்துச்சுன்னா வல்லினம் மிகும். அப்போ மோசடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளனன்னு சொல்லிட்டு தவறாக கொடுத்துருக்காங்க. என்னென்னா மோசடியாக இப்பு கண்டிப்பாக வரும், மோசடியாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஓகே, நன்றி. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.